காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் முன்னாள் ஒன்றிய செயலாளரும் ஓம் சாய் ராம் என்டர்பிரைசஸ் நிறுவனரும் தொழிலதிபருமான ஐயப்பன், லட்சுமி ஐயப்பன் தம்பதிகளின் மகள் சக்தி ஐஸ்வர்யா மூன்றாவது பிறந்தநாள் மற்றும் 23வது திருமண நாள் யொட்டி செங்கல்பட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்கள் இல்லத்தில் சென்று திருக்கச்சூர் ஆறுமுகம் மற்றும் மறைமலைநகர் முன்னாள் நகர மன்ற தலைவர் சசிகலா ஆறுமுகம் அவர்களிடம் ஆசி பெற்றார். அப்போது சசிகலா ஆறுமுகம் பிறந்தநாள் காணும் குழந்தைக்கு தங்க செயின் அணிவித்தனர்.
அப்படி செயினில் கை வைங்க. ஒரு நிமிஷம்.
அப்பகுதியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க அணி பொறுப்பாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் ஸ்ரீபெரும்புதூர் மாநில செயற்குழு உறுப்பினர் பாபு, முன்னாள் ஒன்றிய செயலாளர் சண்முகம் ஆகியோர் உடன் இருந்தனர்.
Happy birthday. வெட்டுறாங்க, வெட்டுறாங்க. அந்த கையில், அந்த கையில். Very very good boy, good girl.
நீ வாமா, குடிமா.
வெட்டலாமா?
ட்ரெஸ் கேக் எல்லாம் மஞ்சள் கலரா?
சும்மா எடுத்து விட்டு. நீ எந்த பேப்பர்ப்பா?
அண்ணா, வாங்க, சேர்ந்து வாங்க.